நடிகை குஷ்பு தனக்கு நடந்த மோசமான அனுபவங்களை பற்றி ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே மோசமான ஒரு சம்பவம் இருக்கும். அதை கடந்து தான் எல்லாருமே வந்திருப்பாங்க. ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்குமே வழங்கப்பட வேண்டிய சம உரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணை வக்ர புத்தியோட பார்க்கும் ஆண்கள் இருக்கதான் செய்கிறாங்க. அவங்கள இழிவாக பேசினாதான் சிறந்த ஆண்மகன் அப்படின்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கேவலமான புத்தி அவங்களுக்கே புரிய மறுக்குது. இப்போ காலம் மாறி வருது. ஒரு பெண்ணை தவறாக பேசினா நூறு பேர் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நம்ம கேவலமாக பேசிய நபரை பற்றி நினைக்க வேண்டாம், ஆதரவாக இருப்பாங்களா நினைச்சு நெகட்டிவான ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக பார்ப்பதே ரொம்ப சிறந்தது. எனக்கு பதினாறு வயசுலேருந்தே நான் என் அப்பாவுடன் ரொம்ப க்ளோஸாக பழகலை. அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்கவே இல்லை. இப்போ உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. அதை பற்றி நான் கவலைப்படவும் இல்லை. என்னுடைய அப்பா என்னிடம் தவறு நடந்துக்கிட்டது என்னுடைய இதயத்தின் ஓரத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. தினமும் காலையில் எழுந்திரிச்சதும் எனக்கு தோணும், பாரமாக ஒரு ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ அப்படி இல்லை, நான் வெளியே சொல்லிட்டேன். என்ன போல பலரும் வெளியே சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் அதை செஞ்சுருக்கேன். பெண்களே, உங்களுக்கு துயரம் நடந்தால் உடனே சொல்லிடுங்க. கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் துன்புறுத்தல்கள் குடும்பத்திற்கு சம்மந்தப்பட்டவர்களாக தான் நிகழும். அஞ்சு சதவீதம் தான் வெளியாட்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக குஷ்பு அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்தை. Thank you.